சுந்தரி, இப்போ என்ன? இனிமே நான் கரெக்டாக இருக்கேம்மா. இனிமே எந்த பிரச்சனையும் என்னால் உனக்கு வரவே வராது. இனிமே டைமிங்க்கு என்ன பண்ணணுமோ கரெக்டாக பண்ணிடுறேன், சரியா? இனிமே நான் வீட்லேயும் அதிகம் இல்லை, ஆஃபீஸ் கிளம்பிடுறேன். வீட்டில் இருந்தாலும் ஏதாவது பேசி பேசி பிரச்சனை தான் ஆகுது. ப்ளீஸ் தயவு செஞ்சு என் கூட வா, போகலாம்.
அப்பா சாமி, என்னை தயவு செஞ்சு நீங்க விட்டுருங்க. ஓ கூடலாம் நான் வர்றதுக்கு விருப்பமே கிடையாது எனக்கு. என்ன விட்டுருங்க சாமி. நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு நான் பாட்டுக்கு எங்க அம்மா வீட்டில் இருக்கேன். நான் ஒரு நல்ல வேலையை பார்த்து நான் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன். அங்கே நான் வரவே இல்லை. வந்து எனக்கு எதுக்கு ஸ்ட்ரெஸ் தான் ஆகுது. என்னடா இப்படி குழந்தை இல்லாம இருக்கு, என்னடா ஹாஸ்பிட்டல் இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்கன்னு உங்க வீட்டு பிரச்சனை இதுல பத்தாததுக்கு உங்க தங்கச்சி வீட்டு பிரச்சனை, அதெல்லாம் என்னால பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்கவே முடியாது. ஆமா, பத்தாததுக்கு உங்க பிரியா இங்கே நான் வீட்டுக்கு வந்துட்டாளா, அவ வேற அங்க வந்துட்டாளா, அங்க பல பிரச்சனையும் உண்டாக்குவா அவ வேற. என்னை விட்டுருங்க சாமி, உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன்.
இங்க பாரு சுந்தரி, நடந்த பிரச்சனையில இதோட மறந்துரு மறந்துருன்னு உன்கிட்ட பல தடவை நான் சொல்லிட்டேன் சுந்தரி. திரும்பி திரும்பி அதை பேசி நமக்கு என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது.
இருக்கட்டும், பிரயோஜனம் இல்லாமே இருக்கட்டும். நான் தான் அங்க வர முடியாதுன்னு சொல்றேன்ல, ஏன் நீங்க போனா என்ன? எதுக்கு என்ன தொட தொட தொடன்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? நீங்க யாரோ நான் யாரோ. இனிமே உங்க லைஃபை நீங்க பாத்துக்கோங்க, என்னோட லைஃபை நான் பாத்துக்கிறேன். நான் பல தடவை சொல்லிட்டேன் உங்ககிட்ட. சும்மாவே என்ன விட மாட்டீங்களா?
சுந்தரி, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நீ வந்து ஒரு செகண்ட்ல நான் அங்கே வரல, நீங்க யாரோ நான் யாரோன்னு ஒரு செகண்ட்ல பேசிடுற. அப்புறம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைப்படுவோமா. அதுக்கு தான் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ.
ஆஹா, நான் ஏன் கவலைப்பட போறேன்? அதெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் கவலைப்பட போறதும் இல்லை. இல்லையே, நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். நீங்க கிளம்புங்க.
ஷோ, நான் பண்ண சின்ன தப்புனால எங்க வந்து நிக்குது பாரேன். தேவையில்லாத தப்பு பண்ணி தொலைச்சிட்டேன், இப்ப இங்க வந்து நிக்குது. கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல. சுந்தரி புரிஞ்சுக்கோமா, நான் என்ன பண்ணணும் இப்ப? ஏதாவது சொல்யூஷன் சொல்லு, அதையாவது நான் பண்றேன். அப்போ வந்து நீ புரிஞ்சுப்பியான்னு பாக்குறேன்.
நான் சொல்யூஷன் சொல்லல, நான் ஒன்றும் சொல்லல. இங்க இருந்து உங்களை போங்கன்னு தான் சொல்றேன். அதை மட்டும் நீங்க பண்ணா போதும், மற்ற எதுவுமே எனக்கு பண்ண வேணாம்.
சுந்தரி விளையாடாத, இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது சுந்தரி. நீ உடனே வேணும்னா வான்றதுக்கும் வா, வேணான்னா போன்றதுக்கும் இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. நான் பண்ண தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ஒத்துக்காட்டி கூட பரவாயில்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், தேவையில்லாத விஷயம் பண்ணிட்டேன், நான் ஜஸ்ட் மறந்துட்டேன், அவ்வளோதான். ஹாஸ்பிட்டல் நான் உன்னை விட்டுட்டு வந்ததே மறந்துட்டேன்னா பார்த்துக்கோ. வீட்டுக்கு போயிட்டு அம்மா கேட்டதும் தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. எங்கடா அவளை கூட்டிகிட்டு போனியா, அவளை காணும், நீ மட்டும் வந்திருக்கன்னு கேட்டதும் அப்போதான் எனக்கு சுந்தரி ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, சுந்தரியை விட்டுட்டு வந்தோமே, ஞாபகம் இல்லையே, மறந்துட்டோமே, அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோமேன்னு அப்போதான் சுந்தரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நிஜமாவே நான் உண்மையாகவே மறந்துட்டேன். அதனால தான் நான் வந்து உன்னை கூப்பிட வரல. இல்லைன்னா நான் ஏன் சுந்தரி உன்னை கூப்பிட வராமல் இருக்க போகிறேன்? இது நாள் வரைக்கும் அங்கங்கே எங்காவது போயிருப்போம், சரியா? உன்னை எப்பாவது மிஸ் பண்ணியிருப்பேனா? இன்னைக்கு மைண்ட் செட்டே சரியில்லைம்மா. பிரியா வீட்டில் பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை பேசிகிட்டே இருந்துட்டு சண்டை போட்டுகிட்டே இருந்துட்டு வீட்டுக்கு வந்ததும் அம்மா கேட்டிருந்தா அப்புறம் ஞாபகமே. ப்ளீஸ் இப்போ அது புரியுதா?
உங்களுக்கு வேணா இது சின்ன விஷயம் இல்லை, ஆனா எனக்கு அப்படி கிடையாது. இது பெரிய பெரிய விஷயம். மறந்துட்டேன்னு அவ்வளோ ஜஸ்ட் ஈஸியாக சொல்லிட்டு இருக்கீங்க.
மறந்துட்டீங்க இல்ல? ஏங்க என்னங்க அது, என்னமோ பொருளை மறந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஏங்க மறந்தது என்ன? பொருளை கிடையாது, என்ன மறந்தீங்க அதை முதல்ல ஞாபகம் இருக்கா? ஏங்க நான் ஒரு மனுஷிங்க, உங்களோட ஒய்ஃபுங்க. அது அப்போ இப்போ நான் யோசிக்கவே கிடையாது. நான் வந்து உங்களோட ஒய்ஃப் கிடையவே கிடையாது. கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும்.
சுந்தரி புரியாம டிவோர்ஸ் அது இதுன்னு பேசுகிற சுந்தரி. ஆமாம், அப்படி ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் டிவோர்ஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய தப்பு பண்ணல. ஆ, நீ ஒரு வெயிட் பண்ண வேண்டியதானே ஹாஸ்பிட்டலில், நீ எதுக்கு இங்கே வர? ஆ, ஏன் எனக்கு கால் பண்ணலான்னா அம்மாவுக்கு கால் பண்ண வேண்டியதானே?
ஏங்க நான் அவங்களுக்கு கால் பண்ணி என்ன கேட்க? நீங்கள் வீட்டில் இருந்தால் தானே நான் கேட்க முடியும் இருக்காரா இல்லையான்னு. என்னங்க இது, நீங்கள் தான் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டிங்களேங்க. உன்னை கூட்டிகிட்டு வந்து விட்டதே மறந்துட்டேன் அப்படின்னு. இதுக்கு மேலே நான் சொல்கிறது எனக்கு இருக்கு, என்னங்க இருக்கு?
சரி சரி சரி, சாரி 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 சாரி. உன்கிட்ட என்ன மன்னிப்பு கேட்கணும் சொல்லு. காலில் விழணுமா? காலில் வேணா விழுற சுந்தரி, என் கூட வா, தயவு செஞ்சு வா, பிரச்சனை பெருசாக்காத ப்ளீஸ், தயவு செஞ்சு வா.
முடியாது முடியாது முடியாது. நீங்கள் ஏங்க ஏன் காலில் விழுறீங்க? ஏன் காலில் விழுறதுக்கு நான் யாரு? நீங்கள் என்னதான் மறந்துட்டேன் ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டிங்களேங்க. அதனால் அதே மாதிரி மறந்துடுங்க, எப்போவுமே எப்போவுமே மறந்துடுங்க. இந்த சுந்தரிங்கிற ஒருத்தி உங்கள் லைஃப்பில் இருந்தாங்கிறத சுத்திர அழிச்சிடுங்க, மறந்துடுங்க.
என்ன மன்னிப்பே கிடையாதா? சொல்லு சுந்தரி, மன்னிப்பே கிடையாதா? ஏதோ தப்பு பண்ணிட்டேன் இல்லை நான் சொல்லலை சுந்தரி, பண்ணது பண்ணதுதான், உண்மைதான், ஒத்துக்கிறேன், இல்லை நான் சொல்லலை, அதுக்கு ஒரு மன்னிப்பே இல்லையா? ஆ சரி ஓகே, இவ்வளோ கெஞ்சுறாரு, இவ்வளோ பேசுகிறாரு, பாவமாக இருக்கே, சரி ஓகே மன்னிச்சிடுவோம், சரி போட்டும் இந்த ஒரு டைம் அப்படின்னா அது யோசிக்க மாட்டியா?
ஏங்க நீங்கள் தான் என்ன மறந்துட்டீங்க. என்னாச்சு மாப்பிள்ளை வந்துட்டீங்களா?
அத்தை பேசுனீங்களா சுந்தரி கிட்ட? பாருங்க அத்தை எவ்வளோ பிடிவாத பிடிக்கிறான்னு. அத்தை பிரியா வீட்டில் சின்ன சண்டை, நான் பிளட் கேட்க போன இடத்துல அங்கே சண்டை, ஓ பிரியா அழுதுட்டு ஒரே பிடிவாதம், அண்ணா உன் கூட வரேன்னு. எப்படி நீ அந்த பிள்ளை என்னதான் கோவப்பட்டு நம்மக்கிட்ட சண்டை போட்டாலும் என் வீட்டுக்கு வராதா உன் வீட்டுக்கு நான் வர மாட்டேன் பேசினாலும் வச்சாலும் அந்த பிள்ளை அந்த நிலமையில இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு துணை யாருங்க? நான் தானே அண்ணங்கிற முறையில். அதுக்காக அங்கே பிரச்சனையை பேசிட்டு பிரியாவை கையோட கூட்டிட்டு வீட்டில் விட்டுட்டு அப்புறம் தான் சுந்தரி ஞாபகம் வந்து வந்தேன். இது ஒரு தப்பா அத்தை? பாருங்க அத்தை சுந்தரி பண்ற வேலைய. இது ஒரு சின்ன விஷயம் தானே அத்தை, அதை புரிஞ்சுக்காம சுந்தரி ரொம்ப பேசுது அத்தை. நான் என்ன சொல்றதுனே தெரியல, கொஞ்சம் சுந்தரி கிட்ட எடுத்து சொல்லுங்க அத்தை. அத்தை காலில் மட்டும் தான் விழல, காலில் வேணாலும் விழணுமா சுந்தரி? சொல்லுமா, நான் காலில் வேணாலும் விழுறேன், உன்கிட்ட இவ்வளோ கெஞ்சிறேனே, புரியவே புரியலையா, புரிஞ்சுக்கவே மாட்டியா அப்படின்னு நான் எவ்வளோ சொல்றேன் அத்தை, கேட்கவே மாட்டேங்குது. கேளுங்க, நீங்களே கேளுங்க அத்தை, நீங்களே கேளுங்க.
இங்கிட்டு வாங்கப்பா. ஏண்டி ஒரு ஆம்பளை பையன் வந்து உன் காலில் விழறேன் கெஞ்சி கேட்குறேன், ஏம்மா காலில் விழறம்மா, இவ்வளோ மன்னிப்பு அழுது ஆர்ப்பாட்டம் இப்படி பண்ணிட்டு இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு எகத்தாளம் பிடிச்சவளா நீ? அந்த அளவுக்கு மண்டக்கணம் பிடிச்சவளா, திமிரு பிடிச்சவளா நீ? ஆ சொல்லுடி, இவ்வளோ தூரம் கெஞ்சியும் எனக்கு என்னன்னு இருக்க இல்லை ஒரு வார்த்தை சரிங்க ஏங்க என் காலெல்லாம் விழறேன்னு சொல்கிறீங்க, ஏங்க கெஞ்சுறீங்க, சரி விடுங்கன்னு அந்த பையனை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல? ஆ இவ்வளோ தூரம் திமிரு பிடிச்சவளா இருக்க நீ?
மா, அவர் இப்போ என்ன சொன்னாருன்னு தெரியுமா? அவர் என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டதை மறந்துட்டாராமா, மறந்தே போயிட்டாராம் ஹாஸ்பிட்டலில் விட்டதை. இப்படிப்பட்ட மனசை கூடலாம் நான் திருப்பி போகலாமா? இப்படி தான் எங்கள் அது கூட்டிகிட்டு போயிட்டு எப்போ அது ஃபோன் பேசிட்டே அப்படி வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டாருன்னா நான் என்ன ஆவேன் சொல்லு? நான் என்ன ஆவேன்? எங்காவது நடு ரோட்டில் விட்டுட்டு இப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா நான் என்ன ஆவேன் நினச்சி பாருமா. ஒரு செகண்டில் மறந்துட்டேன்னு சொல்கிறாரு, அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ இப்படி மறந்தால் என்ன ஆகும் என் நிலமை? அதை நீ சொல்ல மாட்டியா? அதிகம் பேசாத சுந்தரி, அதிகம் பேசாத. நான் உன்கிட்ட வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், அதிகம் பேசாத அதிகம் பேசாத. நான்லாம் பேசினா உன்கிட்ட சரியே வராது. உன் அப்பா வந்துட்டாரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் போ. அப்பாட்ட சொன்னாதான் எல்லா விஷயமும் அவருக்கு புரியும். அவரை போய் நீ கூட்டிட்டு வா போ. இந்த போறேன் மாப்பிள்ள, நில்லுங்க, உங்க மாமாவை நான் கூட்டிட்டு வரேன். அப்பதான் இவகிட்ட பேசுறதுக்கு சரி வரும்.
ஆ சரிங்க அத்தை. ஏன் சுந்தரி இப்படி பிரச்சனை? நமக்குள்ள பேசி முடிச்சிருக்கலாம் சுந்தரி. அத்தை மாமான்னு ஏன் எல்லாரையும் இழுக்கிற? நீங்க வந்ததே முதல்ல தப்பு தெரியுமா? என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சண்டை போடு, என்கிட்ட கேளு, என்கிட்ட பேசு. நான் உனக்கு அதுக்கு சொல்யூஷன் சொல்றேன், நான் உனக்கு சமாதானம். ஆனா நீ ஏன் எல்லாரையும் இழுக்கிற?
ஐயோ, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாதுப்பா. அதனால நான் எல்லார்கிட்டையும் சொல்லி ஒரு பஞ்சாயத்தை கூட்டாமல் விடவே மாட்டேன். உங்களுக்கு வேணா இது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. இது ஒரு சின்ன விஷயமே எனக்கு கிடையவே கிடையாது. அதனால நீங்கள் வேணால் சாதாரணமாக எடுத்துகிட்டு போங்க, நான் நினைக்க முடியாது.
ஷோ, உன்னை என்ன சொல்றதுனே தெரியல சுந்தரி. சும்மா இருந்த விஷயத்த ஊதி பெருசாக்கிட்ட.
இருக்கட்டும், எங்கள் அப்பா வரட்டும், அவர்கிட்ட நான் விஷயத்த சொல்கிறேன். அவர் என்னன்னு சொல்வார்ல.
மாப்பிள்ள வாங்க. ஆ வர மாமா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு மாப்பிள்ள. என்ன ஆச்சு? உங்க பொண்ணுகிட்டே கேளுங்க மாமா என்ன ஆச்சுன்னு. நான் என்னத்த சொல்றது, சுந்தரி கிட்ட கேளுங்க, சுந்தரி சொல்லுவா. சுந்தரி கிட்டயா?
ஆமாம் ஆமாம், அருமையான மவளை பெற்று வச்சிருக்கீங்களா, கேளுங்க கேளுங்க.
அட இரு. அம்மாடி என்னம்மா மாப்பிள்ளை என்ன பண்ணாரு? இப்ப என்ன பிரச்சனை உனக்கும் மாப்பிள்ளைக்கும்? ஆ எப்படி அப்பா வீட்டு வரைக்கும் கொண்டு வர்றது? உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேல்ல, என்ன பிரச்சனையா இருந்தாலும் நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணிக்கோங்கம்மா, பிரச்சனையை பெருசாக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் பேசி முடிவு பண்ணிக்கணும். மூணாவது மனுஷங்கள்ட்ட வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகும்னு நான் உன்கிட்ட பல தடவை அப்பா சொல்லியிருக்கேன்ல. இன்னைக்கு என்ன உனக்கு?
பா, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு என்னை அங்கேயே விட்டுட்டு 5 மணி வரைக்கும் நாங்கள் விட்டுட்டாருப்பா. கேட்டா என் ஞாபகமே இல்லையா அவருக்கு. வீட்டுக்கு வந்துரு, எப்படிப்பா ஞாபகம் இல்லாமல் இருக்கும்?
அம்மா சொன்னா பிரியா வீட்டுக்கு போனப்ப பிரியா வீட்டில் ஒரு பிரச்சனையா. இப்போ உன் அண்ணன் வரான், உன் வீட்டுக்கு வரான். உன்னை என்னதான் பிடிக்கல அப்படின்னாலும் உன் வீட்டுக்கு வரும்போது உனக்கும் மாப்பிள்ளைக்கு பிரச்சனை நடக்கும்போது உன் அண்ணன் அப்படியே விட்டுட்டு ஓடிடுவானா சொல்லு? தங்கச்சி முக்கியம், தங்கச்சி அழுகுது, தங்கச்சி பாவம், தங்கச்சி வீட்டில் சண்டை, தங்கச்சி எப்படி விட்டுட்டு போக முடியுமா? தங்கச்சி அண்ணா நான் உன் கூட வரேன், அண்ணா நான் உன் கூட வரேன்னு கெஞ்சும் போது உன் அண்ணன் அப்படியே விட்டுட்டு போவானா? போக மாட்டான்ல. எப்படியா இருந்தாலும் உன் பிரச்சனையை சால்வ் பண்ணி உன்னை கூட்டிட்டு தானே வருவான். வரேன் அப்படின்னா அங்கே பெரிய பிரச்சனை இருக்கும்போது எப்படிமா போக முடியும்? அது மாதிரி தானே மாப்பிள்ளையும் அவங்க தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அவர் எப்படி விட்டுட்டு வருவார்? நீ சேஃப்டியாக ஒரு இடத்துல தான் இருக்க, வேற எங்கேயோ விட்டுட்டு போனாரு, ஹாஸ்பிட்டலில் தானே விட்டுட்டு போனாரு. அங்கே என்ன உனக்கு பயம்? ஒரு பயமும் இல்லைல்ல அங்கே. நீ சேஃப்டியாக இருக்குன்னு தான் அவர் விட்டுட்டு போயிருக்காரு. போனப்ப இப்படிலாம் நடந்துருச்சு. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டு தான் அப்புறம் உன்னை கூப்பிட வந்துட்டாரேம்மா. நீ அதுக்குள்ளே ஏன் இங்கே வந்த?
என்னம்மா நீ?
அப்பா, என்னப்பா பேசுறீங்க நீங்க? புரிஞ்சுதான் பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களாப்பா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லைங்களாப்பா? எனக்கு என்னமோ நீங்க அவருக்குள்ள சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
மா, உடனே மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றேன்லாம் சொல்லாத. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாப்பிள்ளைக்கு நான் சப்போர்ட் பண்ணல, உனக்கும் நான் பண்ணல. மாப்பிள்ளை அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணலம்மா. இது ஒரு சாதாரண விஷயம், எதிர்பாராம நடந்துருச்சு. இதுக்கு போய் நீ கோவப்பட்டுக்கிட்டு உனக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நீ என்கிட்ட என்னை கூப்பிடாத, எங்கள் வீட்டுக்கு நான் வரல அப்படிலாம் பேசக்கூடாதுமா. இது ஒரு லைஃப் விஷயம். வாழ்க்கை விஷயத்தை எப்படி எப்படி முடிக்கணுமோ அப்படி எப்படி முடிக்கணும். அப்பா உனக்கு எப்போவுமே நல்லது தானே சொல்லுவேன்.
எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்ப்பா, நீங்கள் என்னதான் இருந்தாலும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியே பேசவே மாட்டீங்க. எனக்கு நல்லா தெரியும்ப்பா.
அப்படி இல்லைம்மா. அப்புறம் புரிஞ்சுக்க சுந்தரி, மாப்பிள்ளை சொல்றதான் நியாயம். நீ என்ன அப்படி? ஆனா மாப்பிள்ளை மேலே தப்பு தான். கொஞ்சம் உன்னை விட்டுட்டு வந்துட்டாரு அவர். இங்கே உள்ள பிரச்சனையில உன்னை மறந்துட்டாரு போல. ஒரு ஃபோன் பண்ணியாவது உன்கிட்ட பேசியிருக்கலாம். நான் அதை இல்லைன்னு சொல்லலை. மாப்பிள்ளை மேலே தப்பு இருக்குதான். ஆனா விடு, அவர் தான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டார்ல.
போங்கப்பா, நான் போக முடியாது.
சொல்லிட்டே இருக்கேன், சொல்லிட்டே இருக்கேன், என்ன போக முடியாது வைக்க முடியாதுன்னு திருப்பி திருப்பி பேசுறா.
அப்பா, நீங்களாப்பா அடிச்சீங்க?
பின்ன என்ன, அப்பா சொன்னா சரிங்கப்பா போறேன்ப்பா கிளம்புறேன்ப்பான்னு ஒரு வார்த்தையில முடிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கே நானே இருந்துக்கிட்டு முடியாதுப்பா முடியாதுப்பா நீ ஏன் இத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கா? சரிங்கப்பா போறேங்கப்பான்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு முடியாது முடியாது முடியாதுன்னா என்ன பேச்சு இதெல்லாம்? ஒரு அளவு தான் மனுஷங்க சொல்ல முடியும். மீறி முடியாது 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 எத்தனை தடவை சொல்லிட்டு இருப்ப? போமா முதல்ல.